நானே வழியும் நானே ஜீவனும் நானே சத்தியமும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உம்மை அழைக்கிறார். பாவம் மனிதனை தேவனிடத்திலிருந்து பிரித்து விடுகிறது. உலக சிற்றங்களை அவனுக்கு கொடுத்து அவன் குடும்பத்தில் சமாதானத்தை இழக்க செய்து, சந்தோஷத்தை இழக்க செய்து, கடைசியில் அவனை ஒரு கடங்காரனாகவும் மாற்றி நரகம் என்னும் பாதாளத்தில் அவனை தள்ளிவிடுகிறது. இப்படி தள்ளிவிடப்பட்ட பாவிகளாய் நரகத்திற்கு போனவர்களை ரட்சிப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து
இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நாங்க இல்ல. நன்றி சொல்ல.
எவ்வளவு விலை கடை கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு தேனு, அதுதான் எங்க இயேசப்பா. அந்த தேனு உங்க உள்ளத்துல வந்ததுன்னா உங்க பாவம் நீங்க சாமியம், உங்க நோய்கள் நீங்க சாமியம்.
வண்டி போறதுக்கு வழி விடுங்க. வண்டி போறதுக்கு வழி விடுங்க.
எப்படிப்பட்ட மனுஷனையும் பிரகாசிக்க செய்யற அந்த தேனு வெளியேற பெற்றது. அந்த தேனு இங்க நாங்க இலவசமா கொடுக்க வந்திருக்கோம். அந்த தேனை வாங்கி நீங்களும் உங்க குடும்பத்தாரும் உங்க பிள்ளைகளும் எல்லாம் ஆசீர்வாதமா நோய் நொடி இல்லாம பலத்தோடும் எல்லா பாவங்களும் நீங்கி சாபங்களும் நீங்கி தரித்திரம் நீங்கி பூரண ஆசீர்வாதத்தோட நீங்க இருக்க இந்த தேனை நாங்க கொடுக்க வந்திருக்கோம். நீங்க எல்லாரும் இந்த தேனை வந்து வாங்கிக்கோங்க. ஓ தேனுமா தேனு, ஓ சாமியோ சாமியோ சாமி, ஓ டையாண்டப்பா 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 உய்யா, ஓ டையாண்டப்பா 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 உய்யா, தேனுமா.
தேனுமா தேனு இது மதுரமான தேனு, தேனுமா தேனு இது மதுரமான தேனு, இயேசுவின் தேனு இது தெவிட்டாது சாரு, இயேசுவின் தேனு அது தெவிட்டாது சாரு, ருசி பார்த்து பாடுறேன்னு சாரு, இயேசுவ ருசி பார்த்து பாடுறேன்னு உங்க முன்ன பாரு. தேனுமா. சந்தோஷம் தருகின்ற நல்ல தேனு, சமாதானம் தருகின்ற வல்ல தேனு, சந்தோஷம் தருகின்ற நல்ல தேனு, சமாதானம் தருகின்ற வல்ல தேனு. கடையில விற்காத கடையில விற்காத தேனே, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானு. அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானு.
ஆனால் இந்த நாளில கூட நாங்க சென்னையில இருந்து எத்தனை தூரம் உங்களுக்கு வந்திருக்கிறோன்னா, உலகத்துல ஒரு பழமொழி உண்டு, யாம் பற்ற இன்பத்தை வையகம் பெறணும்னு. இங்க வந்திருக்கிற எல்லாருமே ஆஹ் இயேசு கிறிஸ்து கிட்ட நிறைய அற்புதங்களை பெற்று இருக்கிறோம். அதனால சொல்லணும்னா நாட்கள் போகாது. அம்மா கூட சாட்சிய சுருக்கமா என்ன பண்ணாங்க, பகிர்ந்து கொண்டாங்க. ஆஹ் ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன வேதனை பட்டிருப்பாங்க ஆஹ் அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்ததுமே அவங்க சபைக்கு போல. இந்த மாதிரி பக்கத்துல ஒரு ஜப கூடுங்க.
ஆண்டவரே, எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஜனவரி கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்பா இந்த கிராமத்துக்கு சென்னை பட்டணத்துல இருந்து ஆண்டவரே உன்னுடைய சுவிசேஷத்தை சொல்ல அப்பா எவ்வளவு ஆர்வத்தோட இந்த பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க சுவாமி. இந்த மக்களுக்கெல்லாம் ஆண்டவரே உன் நாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொரு செவிகளை திற.
நம் காயங்களை கட்டுகின்ற வல்ல தேனே, கல்வாரியில் உயிர்த்தெழுந்த நல்ல தேனே, நம் காயங்களை கட்டுகின்ற வல்ல தேனே, கலப்படம் இல்லாத பியூர் தேனே, கலப்படம் இல்லாத பியூர் தேனே, கலப்படம் இல்லாத பியூர் தேனே, அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானு. அதை ருசி பார்த்து பாடுறேன் உங்க முன்னே நானு. வேணுமா? பாவங்களை போக்குகின்ற நல்ல தேனே, நம் சாபங்களை நீக்குகின்ற வல்ல தேனே, பாவங்களை போக்குகின்ற வல்ல தேனே, நம் சாபங்களை நீக்குகின்ற நல்ல தேனே, கலப்படம் இல்லாத பியூர் தேனே, கலப்படம் இல்லாத பியூர் தேனே, அதை ருசி.